Hi friends, welcome to Meenukutty family. இன்றைக்கி நம்ம ரவா புட்டிங் செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஃபேன் எடுத்துருக்கிறேன். 100 கிராம் சர்க்கரை போடுறேன். 2 ஸ்பூன் தண்ணி. நீங்கள் சர்க்கரை கம்மியாக சாப்பிட்றதா இருந்தால் 50 கிராம் சர்க்கரை போட்டுக்கோங்க. போட்டு 2 ஸ்பூன் தண்ணி விட்டு கேரமல் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கிண்டி விடுங்க. தேன் கலருக்கு வந்தால் போதும் சர்க்கரை. அப்புறம் ஓரளவுக்கு வந்திருக்கு. இன்னும் லைட்டாக வந்தால் போதும். இதெல்லாம் வந்தால் போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை தட்டில் ஊற்றிடலாம். இது தட்டெல்லாம் படுற மாதிரி இப்படி சுற்றி விடலாம். சூடோடையே பண்ணிடணும், ஆறுனா பண்ண முடியாது. ஒரு ஓரமாக வச்சிடலாம். நான் 1/2 லிட்டர் பால் எடுத்துருக்கேன். தண்ணி ஊற்றாத பால். பால் சூடேறட்டும். பால் கொதிச்சிருச்சு. 100 கிராம் சர்க்கரை, 1 ஸ்பூன் பட்டர். சர்க்கரை கரையட்டும். ரவை 50 கிராம். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் ரவை வேகட்டும். நல்லா கிண்டி விடலாம். அவங்க ரவை நல்லா குண்டு குண்டாக வெந்திருக்குது. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு 5 நிமிஷம் ஆறட்டும். இப்போ 2 முட்டை எடுத்துக்கலாம். முட்டை சுமல் வராமல் இருக்க 1 ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். முட்டையை லைட்டாக அடிச்சுக்குவோம். இந்த மாதிரி அடித்தா போதும். இப்போ பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றலாம். ரொம்ப சூடோடு ஊற்றக்கூடாது. முட்டை தனி எப்படி வந்துடும் திரிஞ்சு. இந்த மாதிரி கலக்கி விடுங்க. இப்போ கேரமல் இந்த தட்டில் இந்த பாலை ஊற்றிடலாம். பாலை ஊற்றிக்குவோம். இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க.
இதை இப்போ மூடி போட்டு ஓரமாக வச்சிடலாம். மூடி போட்டுறணும், இல்லாட்டி தட்டில் அந்த வேர்வை தண்ணி அதில் வடியும். ஒரு சட்டி எடுத்து தண்ணி ஊற்றிடலாம். ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வச்சுக்கலாம். உள்ள தண்ணி உள்ள அடுப்பில் வச்சுட்டு இதை உள்ளே வச்சு மூடி வச்சுருவோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம் அடுப்பை. ஒரு 30லேருந்து 35 நிமிஷம் வச்சிங்கன்னா வெந்துடும். இப்போ பார்க்கலாம். நான் முன்னொரு எடுத்து பார்த்தேன், வேகலை, மறுபடி வச்சுட்டேன். இப்போ 35 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்க்கலாம், வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சம் ஆறினோன்னே ஒரு கத்தி வச்சு சுற்றி எடுத்து விடலாம். எடுத்து விட்டுட்டு இதை தட்டில் மாற்றிடலாம். இந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்து மாற்றிக்கோங்க. சூப்பராக வந்திருக்குங்க ரவா புட்டிங். செமையாக இருக்குது, பார்க்கவே சூப்பராக இருக்குது. செம சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். கத்தி வச்சு வெட்டும் போதே தெரியுது பாருங்கள் சாஃப்டாக இருக்கிறது. ரொம்ப நைஸாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.